இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஆற்றரு உங்ககிட்ட இருக்கா கேள்வி அனுப்பின தம்பிட்டே இருக்கா நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை தமிழ்நாடு அரசு முத்திரையை போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள்னால அரசு யார தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையிடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பளிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழி காக்கன்னு போட்டிருக்கீங்க பக்கத்தில் திராவிட பேரொழின்னு எங்கள் பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிட்டு சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழியை எப்படி எழுதியிருக்கு பாருங்க திராவிட பே திராவிட பேரொழி அதை படிங்களே அங்கே ஒற்றழுத்து இல்லை ஏன் இப்ப திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கும் கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்குறார்கள் இவளால் என்ன பண்ணாங்க அள்ளி விட்டு திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்குறார்கள் மானங்கிறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வச்சு விட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க விட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வரைய வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து உத்த உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்கு தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா எங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று யாருமே இன்னைக்கு பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மார்க்க சொல்லுங்கள் திமுகவை பதவையில் அமர்த்தனது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனசான் திமுக கட்சி வந்துடும் அடிச்சுட்டு கத்துனது இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துற பதினஞ்சாவது மூணாவது முறையே வந்துட்ட இப்பவும் பிஜேபி வளரவிடக்கூடாது பிஜேபி வளரது அது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலுவனும் விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்கு மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிருச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க எல்லாம் சொல்லுங்கள் நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு அதை பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்னேன் நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தன ஓடி வாரேன் மோடினு போனது யாரு அங்கே போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு நின்னீங்களா இப்படி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவோம் எல்லாம் பேசுவோம் எனக்கு இதெல்லாம் மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதனியான ஒரு தங்க வரட்சண கொடுமை பாலியல் துன்புறுத்தல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்று கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர் உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க எடுத்துருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்டியவாதியெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன்னு கஞ்சாத பொட்படுத்திட்டா என்ன இல்ல டாஸ்மாக் இல்ல என்ன உங்க பிரச்சனை தேவை வாய் திறப்பிய தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் ஃபெனிக்ஸுக்கு எரியி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள தொவிக்கால போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது என் கப்பி ஏட செடிற காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதை போட்டு நான் யோகிக்க போவேன் இந்த கதவை போட்டுனவேன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எனடா அந்த மேலிடம் காமராஜருக்கும் காமராஜுக்கும் இருக்கிற கூட்டத்துக்கும் நமக்கு இருக்கு அந்த மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா இருக்கு யாரா நீ அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் சொல்லி துவைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்தாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் புறல் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் புறல் இம்மானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது அலகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோணாரில் ரெண்டு பேர் அனுப்புறது தாத்தா காமராஜர்க்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனால் அது அப்பையும் சமாதிக்கும் மொத்த பேரையும் கூட்டிகிட்டு போகிறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்கள் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதள்ளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு ஒழிக்கிறதுக்கான காலம் வருது பின்ன ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் நான் ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம் தாத்தாவை அவன் இப்போ போட்டுற நாளில் இருந்து சில பிறந்த நாள்ல இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பாத்துருவோம்